எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீட்லேயே இன்ஸ்டண்ட்டாக முறுக்கு மாவு ரெடி பண்ணி அந்த மாவில் முறுக்கு எப்படி செஞ்சு சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம். நம்ம வழக்கமாக முறுக்கு வேணும் அப்படின்னா நம்ம முறுக்குக்கு மாவை ஊற வச்சு அப்புறமா அதை அரைச்சி நம்ம செய்வோம். அப்படி இல்லாமல் இந்த மாவை நீங்கள் ட்ரையாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச நேரம் வந்து நம்ம முறுக்கு செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கு நான் மாவு பச்சரிசி தான் எடுத்திருக்கிறேன். மாவு பச்சரிசி வந்து 5 பங்கு எடுத்திருக்கிறேன். நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. 5 பங்கு மாவு பச்சரிசிக்கு ஒரு டம்ளர் வந்து உளுந்து. 5 பங்கு அப்படின்னா 5 டம்ளர், ஒரு பங்கு அப்படின்னா ஒரு டம்ளர், அந்த கணக்கு 5:1 அளவு கணக்குக்கு வந்து நான் உளுந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி வெறும் வாணலியில் லைட்டாக போட்டு செவக்க இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிறேன். ரொம்பையும் செவக்க வறுத்துறாதீங்க, கலர் கருப்பாக போயிடும். அதனால் அந்த அளவுக்கு வறுக்காமல் லேசாக வாசனை வரும்ல அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு கழுவி காய வச்சுருக்கிற அந்த பச்சரிசியோட அந்த உளுந்தையும் சேர்த்து மிஷினில் கொடுத்து இந்த மாதிரி நல்லா மசியாக, அதாவது நல்ல பவுடராக ஃபைன் பவுடராக நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துகிட்டு வந்து அந்த மாவில் ஒரு டம்ளர் அளவுக்கோ இல்லை 2 டம்ளர் அளவுக்கோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு முறுக்கு மாவு எடுத்துகிட்டு ஒரு ஜல்லடை போட்டு ஜலிச்சு எடுத்துக்கோங்க. எப்போவுமே நீங்கள் வந்து மாவு அரைச்சாச்சுங்கிறதுனால நீங்கள் அப்படியே போட்டிங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சின்ன கட்டிகள் மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் முறுக்கு புளியும் போது ஹார்டாக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா கூட உங்களுக்கு டப்புன்னு வெடிக்கிறதுக்காக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து முறுக்கு அச்சு வந்து ரெடி பண்ணிக்கோங்க. முறுக்கு அச்சில் நான் அந்த பெரிய ஓட்டைகளாக இருக்கிற அந்த 3 ஓட்டை இருக்கிற அந்த அச்சு தான் நான் எடுத்துருக்கிறேன். அடுப்பில் எண்ணெயும் காய வச்சுக்கலாம். காய வச்சுட்டு இந்த மாவில் சலிச்சு வச்ச மாவில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு எள்ளும் இதில் வந்து சேர்த்துக்கோங்க. எள் வந்து நீங்கள் சேர்க்கறதுக்கு முன்னாடி இதை நல்லா அரித்து எடுத்துக்கோங்க. கல் மண் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அரைச்ச எள்ளை நீங்கள் நல்லா காய வச்சுட்டு அப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. காய வச்சு ஆட் பண்ணிவிட்டு தண்ணியை தேவைக்கு தெளித்து தெளித்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வேணும்னா வெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வெண்ணெய் எதுவுமே சேர்க்கலை, வெறும் தண்ணியை மட்டும் தான் சேர்த்து இப்போதைக்கு பிசைஞ்சிருக்கிறேன். இப்போ நான் சூடு பண்ணி வச்சுருக்கிறேன் அந்த அடுப்பில் கடாயில் வச்சுருக்கேன் இல்லையா எண்ணெய், அந்த ஆயில் மட்டும் ஒரு கரண்டி எடுத்து இந்த மாவோடு நான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா சூடான ஆயிலை நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது இதுவே நல்லா மொறு மொறுன்னு வரும். இதுக்கு பட்டர்லாம் போடணுங்கிற அவசியமே இல்லை, இல்லாமே நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மட்டும் நீங்கள் பட்டர் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கிறேன். ஏன்னா இது வந்து குழாயில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல. அப்புறமா நம்ம அந்த அச்சு உலக்கு இருக்கு இல்லையா, அதுலேயுமே நம்ம வந்து ஆயில் சுற்றி நம்ம தடவி வச்சுக்கிட்டோன்னா ஈஸியாக மாவு வந்து கஷ்டப்படாமல் வெளியேறும். அதுக்காண்டி நான் அந்த மாதிரி ஆயிலையும் லைட்டாக அப்ளை பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு நீங்கள் அந்த மாதிரி அந்த குழாயில் அந்த மாவை ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் அமுக்கி பாருங்கள், உங்களுக்கு இதுலேயே நல்லா ஃப்ரீயாக விழுதா இல்லையாங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எண்ணெயில் கொண்டு போய் புழிஞ்சு பார்க்கலாம். இதுலேயே சூப்பராக வருது. இது வந்து கட் பண்ணி கட் பண்ணி விழக்கூடாது. அப்படி கட் பண்ணி கட் பண்ணி விழுந்துச்சுன்னா மாவு திக்காக இருக்குன்னு அர்த்தம். ஒரு மாதிரி தண்ணி கசிஞ்சு விழுந்துச்சுன்னா மாவு தண்ணியாக இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் ஃபஸ்ட்டு நீங்கள் வெறுமனையை நீங்கள் வெளியே சுற்றி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து டேரெக்டாக நீங்கள் அடுப்பில் ஊற்றிக்கலாம்.
எப்போவுமே முறுக்கு நம்ம போடுறோம் அடுப்பில், முறுக்குன்னு இல்லைங்க, எந்த பலகாரம் செய்கிறதா இருந்தாலுமே அதுக்கு முன்னக்கூட்டியே நம்ம வந்து அந்த ஜல்லிக்கரண்டி, அப்புறம் அந்த பாத்திரம் எடுத்து வைக்கிற பாத்திரம் அதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டோன்னா அடுப்பில் போட்டுட்டு அப்புறம் திரும்பி திரும்பி நம்ம அங்கங்கன்னு போய் நம்ம தேடிக்கிட்டு இருக்க மாட்டோம். ஒழுங்காக வந்து பண்டத்தை கவனிக்காமல் விட்டுருவோம். அப்படிங்கும்போது அது சட்டுன்னு கரிஞ்சு போகும், இல்லைன்னா ஒழுங்காக வேகாது. அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம எல்லாமே முதலையே எடுத்து வச்சுக்கணும். எண்ணெய் வந்து மிதமான சூடு இருக்குதா இல்லையாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஓவராக ஹீட் ஆகிடக்கூடாது. அப்படி ஆயிடுச்சுன்னா அது கரிஞ்சு போயிடும், அப்புறம் உள்ளே ஒழுங்காக வேகாது, கலர் டக்குன்னு மாறிடும். இந்த மாதிரி ஓரளவு நம்ம அந்த ஒரு சின்ன பீஸ் போட்டு பார்த்தோன்னே அது எலும்பி வந்துருச்சு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து டேரெக்டாக அதில் புழிஞ்சு விட்டுறலாம். புழிஞ்சு விட்டுட்டு சலசலப்பு இந்த மாதிரி அடங்குனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் எடுக்கணும். நடுவில் கொஞ்சம் சலசலப்பு குறைஞ்ச மாதிரி இருக்கும்போது நீங்கள் திருப்பி போட்டுக்கலாம் முறுக்கை. அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி பலகாரம்லாம் செய்கிறீங்க அப்படின்னா குழிவான பாத்திரங்களை வந்து நீங்கள் தவிர்க்கிறது வந்து பெட்டர். இந்த மாதிரி அகலமாக வாயகண்ட பாத்திரம், அளவு உயரம் கம்மியான பாத்திரமாக இருந்தால் நமக்கு வந்து நிறைய எண்ணிக்கை வந்து அதில் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். குழிவாக இருக்கிற பாத்திரம் அப்படின்னா நடுவில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து எண்ணெய் இருக்கும். ஸோ அதில் போடுற அளவுக்கு தான் நம்ம வந்து 2 3ன்னு போட முடியும். இந்த மாதிரினா நீங்கள் ஒரு 3 4 கூட எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கலாம். உங்களுக்கு டேரெக்டாக புளியறதுக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு அந்த ஆவி படும், எண்ணெய் ஆவி வந்து கையில் படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன தட்டில், அப்புறம் நம்ம கரண்டி இருக்கு இல்லையா, கரண்டியோட பேக் சைடில் இந்த மாதிரிலாம் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 4-5 எத்தனை போடுறீங்களோ அத்தனை அளவுக்கு நீங்கள் எடுத்து போட்டு வச்சுட்டிங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு எண்ணெய் சூடான உடனே இந்த மாதிரி நீங்கள் எடுத்து போட்டுடலாம். இதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த 3 போட்டிருக்கீங்க அப்படின்னா அடுத்து ஒரு 3 நீங்கள் அந்த மாதிரி போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சுட்டு ஓரளவு வெந்ததுக்கப்புறமா நீங்கள் திருப்பி போடுங்க, இல்லைன்னா அதோட ஷேப் மாறிடும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வெள்ளையாக வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு டக்குன்னு எடுத்துடலாம். கொஞ்சம் நீங்கள் விட்டாலுமே இது கலர் கொஞ்சம் சிவந்து தான் வரும். பாருங்கள், முறுக்கு சூப்பராக எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நொறுக்குனோடனே அவ்வளவும் சில்லி சில்லியாக நொறுங்கி போகுது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நல்லாவே கிறிஸ்பியாக இருக்குங்க. நீங்கள் வந்து முறுக்கு மாவு அரைச்சி பண்ணாதான் அந்த மொறுமொறுப்பு வரும்னு நினைக்க வேண்டாம். இப்படி செஞ்சால் கூட உங்களுக்கு வந்து நல்லாவே மொறுமொறுன்னு இருக்கும். மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டான முறுக்கு மாவு அரைச்சி வச்சுக்கிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.